Welcome to YouTube channel. இன்னைக்கு பார்க்குறோம் பார்த்தீங்களா, மதுரையில் பொறுத்தவரையும் உங்களுக்கு jigarthanda ஃபேவரட்டான ஃபுட்டு என்னென்ன ஃபுட்டு இருக்கோ, இது போக ரோட்டு கடையில், தள்ளு வண்டியில் எல்லாமே உங்களுக்கு ஃபுட்டு சூப்பராக வச்சுருப்பாங்க. அது எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோவில் உள்ள வர போகிறேன். இந்த பிளேஸ் எங்க இருக்குன்னா கரெக்டாக மதுரை விளக்கு தான். அந்த ஸோ உங்களுக்கு மதுரையை பொறுத்தவரையும் பிரச்சனையே இல்லை. ஃபர்ஸ்ட் எடுத்து உங்களுக்கு ஃபேமஸான ஜிகர்தண்டா தான் ஃபர்ஸ்ட் மதுரையில் பார்க்கலாம். ஸோ மதுரை ஃபேமஸ் jigarthanda வந்துட்டோம். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். தரமாக இருக்குது இந்த பிளேஸில். ஸோ வெளியூர்ல இருந்து யார் வந்தாலுமே இங்கே வந்து கண்டிப்பாக ஜிகர்தண்டா சாப்பிடாம போகவே மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு ஜிகர்தண்டா. கடை பேரே ஃபேமஸ் ஜிகர்தண்டா தான் மதுரையில். இந்த பிளேஸ் எங்க இருக்குன்னா கரெக்டாக விளக்குத்தூண் அந்த ரவுண்டிங்கில் தான் இருக்குது. விளக்குத்தூண் சிக்னல், கீழே வாசல் விளக்குத்தூண் சிக்னல் அந்த பிளேஸில் ரைட்டில் கட் ஆகுது. வெங்காய மார்க்கெட் ரோடு அந்த லைனில் இருக்குது ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடை. ஸோ உங்களுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னும் ரெண்டு கிளாஸ் எடுத்து இன்னும் ரெண்டு கிளாஸ் வாங்கி சாப்பிடணும் போல தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இந்த லெவலில் தான் கொடுப்பாங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா தான் உங்களுக்கு. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால அந்த கிளாஸை கொடுக்குறாங்க. இது போக பாட்டிலுமே கொடுக்குறாங்க. பாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது ரூபாய் எண்பது ரூபான்னு மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கு. மதுரை மதுரைக்கு வந்தீங்கன்னா இந்த பிளேஸில் நீங்கள் எதாவது சாப்பிடாம போயிடாதீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும், மறந்துடாதீங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம ஜிகர்தண்டா ஷூட் முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து தவிர பார்த்தீங்கன்னா அந்த முள்ளு முருங்கை இலை நல்லா ஒரு டபரா செட்டில் வந்து நல்லா தட்டி சூப்பராக எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுப்பாங்க. வாங்க அந்த வீடியோக்குள்ள போகலாம். செகண்ட் நம்ம பார்க்க போகிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா முள்ளு முருங்கை இலை, ஆமா vadai, கீரை vadai அப்படின்றப்ப நம்ம மதுரையில் வந்து வெங்காய vadai சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். செகண்டு தட்டி போடுங்க அப்படியே. ஸோ நமக்கு மதுரையில வந்து நிறைய ஃபுட்டு இருக்குங்க. நம்ம ரோட்டு கடையில இந்த தெரு வண்டியில போட்டு விற்பாங்க. அந்த ஃபுட்டுலாம் சாப்பிட்டு பார்க்குற அளவுக்கு சூப்பரா இருக்கு பாருங்களேன். இந்த வடைலாம் சின்ன சின்ன vadai, முள்ளு முருங்கை இலை. இது என்னதுன்னு இனிப்பு ரவா போலி. சரி சரி சரி. இது ஆமா vadai, இது உளுந்த vadai. உளுந்த vadai பாருங்க, உளுந்த vadai சைஸை பாருங்க, சின்னோண்டா இருக்கு. அப்படியே சூடா பொரிச்சு அப்படியே கொடுக்குறாப்புல கஸ்டமருக்கு.
நாலு பத்து ரூபா.
கஸ்டமரை பொறுத்தவரையும் அவங்க எல்லாம் பிஸியா தான் வந்துட்டே இருப்பாங்க அந்த பிளேஸ்ல. இந்த இந்த பிளேஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஆப்போசிட் ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடை இருக்கு பாத்தீங்களா? இந்த கடைக்கு ஆப்போசிட் தான் நம்ம அண்ணன் தள்ளுவண்டியில பிடிக்கிறாப்புல. நம்ம கடை பேர் என்னன்னு?
Saravanan mini vadai stall.
Saravanan mini vadai stall. நம்ம கடை பேரு அதான்.
நேம் போட்டு
இந்த பாருங்களேன், நேம் போர்டு இதுதான், எஸ்பி சரவணன் மினி vadai ஸ்டால். ஸோ தினசரி ஆயில் மாற்றப்படும். ஸோ கஸ்டமர்
நாங்கள் எக்ஸ்ட்ரா ஊற்றி இதில் அப்ளை அப்ளை பண்ணிக்குவோம்.
ஆ
நாங்கள் அப்பப்போ எண்ணெய் வந்து ஊற்றி தான் நம்ம வைப்போம். எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ண மாட்டோம்.
ஆ அதான் யூஸ் பண்ண மாட்டீங்க,
அந்த சட்டியில் எண்ணெயை பாருங்க, எவ்வளோதான் இருக்கும்.
அதான்.
எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி தான் போடுவோம்.
ஸோ அந்த அளவுக்கு ஆயில் எல்லாமே சேஞ்ச் பண்ணி தான் கஸ்டமர் கொடுக்குறாங்க. ஸோ அந்த பக்கம் ஆட்டோக்காரங்க அங்கிட்டு போற வழியில கஸ்டமர் போற எல்லா பேருமே இங்க வந்து வாங்கிட்டு போறாங்க. இந்த ஆட்டோக்காரங்களும் ரெகுலர் கஸ்டமர், இவரை பாத்துக்கோங்க. இந்த அம்மா இங்கிட்டு ஒரு பாத்துக்கோங்க, இவரை பாத்துக்கோங்க, எல்லாமே ரெகுலர் கஸ்டமர் தான். நம்ம கடை வந்து ஃபேமஸ் இரண்டா ஆப்போசிட் இருக்கு, கீழே வாசல் சிக்னலுக்கு ஆப்போசிட் இருக்கு இந்த கடை. ஸோ நம்ம மதுரையை பொறுத்தவரையும் உங்களுக்கு எப்பவுமே டிராபிக்கான பிளேஸ் தான் அது எல்லாமே. பாருங்க பூரா ஜிகு ஜிகுன்னு தீபாவளி வேற வரப்போகுது இந்த மந்த்து. ஸோ அப்படின்றப்ப இந்த பிளேஸ் எல்லாமே உங்களுக்கு எல்லாம் ஒரு பிஸியா இருந்த பிளேஸ் எல்லாமே உங்களுக்கு. ஸோ நம்ம அடுத்து நம்ம பார்க்க போற பிளேஸ் பார்த்தீங்கன்னா மதுரை ஃபேமஸ் தேங்காய் பால் கடை தான் மதுரையை பார்க்க போறோம் செகண்ட். ஸோ இந்த பிளேஸ் நம்ம பார்க்க போறோம், மதுரை தேங்காய் பால் கடை. ஸோ இந்த பிளேஸ் எங்க இருக்குன்னா கரெக்டா நம்ம விளக்குத்தூண் அந்த ஏரியாவில தான் இருக்கு. ஸோ இதாங்க. இது என்னதுன்னு வராப்லையா? ஸோ நம்ம தேங்காய் பால் அந்த கலரிங்கே பாருங்க, சூப்பரா தெரியுது. ஸோ இவ்வளவு ஃபுட்டு நம்ம மதுரையில எங்க கொண்டு இருக்கு. சுக்கு மிளகு சேர்த்து தயாரித்து சளி இருமலை குணப்படுத்தும். நம்ம முத பார்த்தது முள்ளு முருங்கை vadai, அதுவுமே உங்களுக்கு சளி இருமலை குணப்படுத்தும். ஸோ இந்த பிளேஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு பொருள் தான் நம்ம சாப்பிட பார்க்க போறோம் நம்ம.
பதினஞ்சு ரூபாக்கா.
ஸோ நம்ம கஸ்டமர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலரா வர கஸ்டமர் தான் எல்லாமே. உங்க
சொல்லுங்கண்ணே.
நல்லா ஒரு பிஸியான பிளேஸ்ல நம்ம இருக்கோம் இப்ப மதுரையில. நம்ம நம்ம கடையில என்னென்ன இருக்கு?
ஒரே ஒரு நிமிஷம், இந்த வண்டியை மட்டும் நான்
ஸோ இன்னைக்கு நம்ம மதுரை ஃபேமஸ் தேங்காய் பால் கடையில என்ன ப்ரிப்பேர் பண்றாங்கன்றத தெரிஞ்சுக்கிடுவோம். நம்ம கடை என்னென்ன இருக்கு?
நம்ம கடையில வந்து தேங்காய் பால் இருக்கு.
தேங்காய் பால், சரி
ஆமா, சுக்கு மிளகு திப்பிலி சித்திரத்தெல்லாம் போட்ட தேங்காய் பால்.
சரி.
அது மாதிரி வந்து ஸ்வீட் பூரின்னு சொல்லுவாங்க, பேனியான்னு சொல்லுவாங்க. அது இருக்கு.
சரி சரி, ரெண்டு ஐட்டம் இருக்கு.
ரெண்டு ஐட்டம் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே ஓகேண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எதுக்காக எது நல்லதுண்ணே? இதுக்காக இது சாப்பிட்டா என்ன நல்லது? மருத்துவ குணங்கள் என்ன போட்டிருக்கீங்க?
ஆமாம். இது வந்து தேங்காய் பாலை பொறுத்த வரையும் சளி, இருமல், வறட்டு இருமல், நெஞ்சு சளி இதெல்லாம் வந்து நமக்கு போக்குறதுக்கு வந்து
ஆ போக்குறது இது எல்லாமே. ஸோ நம்ம கடையில் வந்து சளி, இருமல், வறட்டு இருமல் அதெல்லாமே போக்குறது.
ஆமாம்
ஸோ நம்ம இந்த தேங்காய் பால் இந்த இதான் இதானே?
ஆமாம்.
ஆயாது ஆயாது ஆயாது.
முப்பத்தஞ்சு வருஷமா கடை வச்சிருக்கோம் நம்ம.
ஓ, அந்த இடம் முப்பத்தஞ்சு வருஷமா வச்சிருக்கீங்க இங்கே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதே பிளேஸ் தான் வச்சிருக்கீங்க.
இதே பிளேஸ் தான் நம்ம கடை.
சரி சரி
இன்னொரு பிரான்ச் வந்து தெற்குவாசல்ல இருக்கு.
சரி.
அதே மாதிரி இப்போ புதுசாக ஒரு பிரான்ச் வந்து வில்லாபுரம் ஹவுசிங் போர்டில் போட போகிறோம் வர கம்மிங் மண்டேல இருந்து.
கம்மி மண்ணிலேருந்து புது பிரான்ச் போட போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ மதுரையில் மொத்தம் மூணு பிரான்ச் இருக்கு.
ஆ ஆமாம்.
சரி சரி. எவ்வளோண்ணே?
ஒரு கப்போடைய ரேட் வந்து பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா, முப்பது ரூபா.
பார்சல்னா முப்பது ரூபா. ஆமாம், அந்த பேனியா ஒரு பீஸ் வந்து பதினஞ்சு ரூபா.
சரி சரி. இது எவ்வளவு?
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா.
ஆமாம்.
சரி சரி. ஸோ நீங்கள் மதுரை ஃபேமஸ் தேங்காய் பால் கடையில் வந்து இந்த நீங்கள் நம்ம டேஸ்ட் பண்ணுறோம். இல்லை உங்களுக்கு இருமல் சளி, மரட்டு சளி, நெஞ்சு சளிலாம் உங்களுக்கு இந்த ஒரு கிளாஸ் குடிச்சாலே உங்களுக்கு அந்த ஹீட்டுக்கு உங்களுக்கு அப்படியே இறங்கிடும் உங்களுக்கு ஃபுல்லாக. ஸோ நம்ம பிளேஸ் எங்கே இருக்குன்னா கரெக்டாக அதே விளக்குத்தூண் சிக்னல் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ராம்ராஜ் கார்டன் ஆப்போசிட் இருக்கு. பேக் சைடு வந்து ஒரு இட்லி கடை இருக்கு. அது ஒரு அஞ்சு வருஷமா போட்டிருக்காப்புல. நாலு வகை சட்னி, இட்லி இட்லி தோசை, முட்டை தோசை அப்படின்றப்ப எல்லா வெரைட்டிஸுமே வச்சிருக்காங்க. ஸோ நம்ம பிளேஸ் வந்தீங்கன்னா நீங்க தேங்காய் பால் முறுக்கையும் நீங்க தேங்காய் பால் கடையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பின்னாடி இட்லியும் கடையை ட்ரை பண்ணி பாருங்க.
பதினொரு மணி வரை.
பதினொரு மணி இருக்கும். ஸோ நம்ம பன்னெண்டு மணி.
பன்னெண்டு மணி.
ஸோ மதுரையை பொறுத்தவரை உங்களுக்கு இட்லி, பூரி செட்டு, இடியாப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த பிளேஸ் வந்தாலுமே உங்களுக்கு பன்னெண்டு மணி வரையும் கடை இருக்கும். ஸோ விடிய விடிய இருக்கனால அந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு தூங்கா நகரம்னு சொல்றாங்க மதுரையில. ஸோ இது உங்களுக்கு காமிக்கிற ஒரு மூணாவது பொருள் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம jigarthanda பார்த்தோம், ரெண்டாவது முள்ளு முருங்கையில பார்த்துருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு தேங்காய் பால் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து ஒரு பிஸ்கட் மாதிரியே கப்பு, அதுல வந்து உங்க டீ ஊற்றி கொடுத்துருவாங்க. டீ ஊற்றி குடிச்ச உடனே அந்த கப்பையும் நம்ம சாப்பிடலாம். ஸோ அது வந்து மிட்டாய் கப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த பிளேஸ் போக போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வந்து கேட்டதில்ல, எல்லா பக்கம் நம்ம கேட்டிருந்தோம். கடைசியில் நம்ம ஆட்டோ ஸ்டாண்டுக்காரங்க தெற்கு மாசி வீதியில இருக்கிறாங்க அந்த டீமு, இவங்ககிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். வாங்க நம்ம அந்த கடை நோக்கி போய்கிட்டு இருப்போம். ஸோ லாஸ்ட்டாக ஆட்டோக்காரங்கிட்ட கேட்டோடனே நல்ல ஒரு நியூஸ் சொல்லியிருக்காங்க. நம்ம சுற்றி அலைஞ்சிட்டே தான் இருக்கோம் மதுரையில். நாலு கோபுரம் சுற்றினாலும் நமக்கு இந்த இடம் கிடைக்காது. இங்கே வந்து கேட்டதை அட்ரஸ் சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரி தாண்டிட்டோம். ஸோ இந்த கடை கரெக்டாக போத்தீஸ் கிட்டே இருக்குன்னு சொன்னாங்க.
அதான் அந்த பிளேஸை நம்ம தேடி பார்க்குறோம். அது நமக்கு அந்த கடை வந்துருச்சுன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக இந்த பிளேஸ்க்குள்ள போய் நம்ம போத்தீஸ் கிட்ட வந்துட்டோம். அந்த ஆட்டோக்காரங்க சொன்னாங்க போத்தீஸ் கிட்ட தான் நம்ம கேட்ட கடை இருக்குன்னு. வாங்க விசாரிச்சு பார்ப்போம் இந்த கடை எங்கே கூட இருக்குது அப்படின்னு தெரியல. நம்ம இந்த பிளேஸ் தாங்க அது ஆர்எஸ்பதி முதல் பிஸ்கட் டீ கப்பு. இந்த கடை தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம கேட்டு பார்ப்போம். எவ்வளோ ஒன்று பிஸ்கட் கப் எவ்வளோ? இருபது ரூபா. ஓகே. ஸோ நம்ம இப்போ அந்த டீ கப்பில் தான் நம்ம டீயை குடிச்சிருக்கோம். இந்த கப்பில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்களேன், இந்த கப்பில் தான் நம்ம டீ குடிச்சிருக்கோம். ஸோ இதையுமே நம்ம சாப்பிடலாம். ஸோ நமக்கு சாப்பிட்றது நல்லா அந்த டீல உள்ள ஹாட் அப்படியே இருக்கு நம்மளுக்கு. டீயை குடிச்சுக்கலாம், பிஸ்கட்டை கடிச்சுக்கலாம். ஸோ நம்ம இப்போ லாஸ்ட் இந்த பானிபூரியை பொறுத்தவரை உங்களுக்கு எல்லாத்துக்குமே எந்த ஊரு? உத்தரப்பிரதேசல இருந்து மதுரையில வந்து பானிபூரி போட்டு வித்துட்டு இருக்காரு. ஸோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம பானிபூரி கரெக்டாக இந்த பிளேஸ் இங்க நாச்சியார் பக்கத்துல இருக்கு. உத்தரப்பிரதேசல வந்திருக்காப்புல. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ம் நல்லா இருக்கு. ஸோ இந்த பிளேஸ் வந்து அதே விளக்கத்தூண் சிக்னல் தான், நாச்சியார், மதுரை நாச்சியார் பக்கத்துல இருந்த கடை. துமாரா ஸ்டேட் உத்தரப்பிரதேஷ், உத்தரப்பிரதேச வந்திருக்காப்புல. துமாரா நாம் கே போலோ சிவம், சிவம்ன்றவரு நம்ம காண்ட மதுரையில இருந்து உத்தரப்பிரதேசம் மதுரை வந்திருக்காப்புல. ஸோ பானிபூரி கொடுத்து மக்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்வீட்டோ காரமோ பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு காட்டமா ரசம் பொறுத்தவரையும் உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு காய்ச்சல், ஒரு இருமல், அந்த மாதிரி ஒரு காட்டத்துல ரசம் குடிப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு. ஸோ இவங்க வந்து எப்படி பண்றாங்கன்னா தக்காளி இந்த மாதிரிலாம் இது போட மாட்டாங்க, வீட்டு ரசமா இருக்காது. இவங்க டேஸ்ட் வந்து தனி டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ அவங்க கொஞ்சம் கொஞ்சம் இது ஆட் பண்ணிக்கிடுவாங்க, நல்லா காரம் கொத்தமல்லி அப்படின்றப்ப எல்லாம் ஆட் பண்ணிக்கிடுவாங்க.
ஹலோ கைஸ், இப்போ வந்து நம்ம எந்த பிளேஸ் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நாச்சியார் பக்கத்துலேயே குழாய் புட்டு கடைக்கு வந்திருக்கோம். இந்த குழாய் புட்டு கடையில் என்னென்ன வெரைட்டிஸ்லாம் பண்றாங்கன்றதை நம்ம பார்த்துக்குருவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம இப்போ குழாய் புட்டு கடையில் இருக்கோம். கேப்ப புட்டு அங்கிட்டு அந்த பக்கம் அரிசி. ஆ
நம்ம கடை பன்னெண்டு வருஷமாக நாச்சியார் வாசலில் இருக்குது. இந்த பன்னிரெண்டு வருடம் பன்னிரெண்டு வருஷமாக நாங்கள் இந்த இடத்துல வியாபாரம் பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி ராஜாஜி பூங்கால வியாபாரம் பார்த்துட்டு இருந்தோம். மொத்தம் முப்பது வருஷமாக இந்த வியாபாரம் பார்த்துட்ருக்கோம். உடம்புக்கு மிக ஆரோக்கியமான இந்த puttu, கேப்ப puttu சுகருக்கு நல்லது. அரிசி puttu நார்மலாக எப்போவும் டேஸ்ட்டுக்காக சாப்பிட்டுக்கிறாங்க. நாங்கள் தேங்காய், ஜீனி, நல்லெண்ணெய் ஊற்றி ஆரோக்கியமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்றவங்க மனசில் நின்றுட்டு இருக்கோம். Thank you.
So next வந்து இப்போ நம்ம கேப்ப புட்டை வந்து நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். ம் நல்லா இருக்கு. நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கு இந்த கேப்ப puttu. அதுலேயுமே உங்களுக்கு ஜீனி ஆட் பண்ணியிருக்காங்க, தேங்காய் தூள் ஆட் பண்ணியிருக்காங்க. சாஃப்டாக இருக்குது சாப்பிட்றதுக்குமே.
நிற்க வேண்டியதான்.
ஸோ நம்ம பிளேஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம நாச்சியார் வாசலில் போட்டிருக்காங்க. அங்கேயுமே உங்களுக்கு குழாய் புட்டு கடை. ஸோ இங்கே வந்து கேப்ப puttu, அரிசி puttu ரெண்டுமே இருக்கு. இப்போ நான் சாப்பிட்டுட்டு வந்து கேப்ப puttu சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ மதுரையில் வந்து இந்த ஃபுட்டுமே ஒரு ஃபேமஸ் தான். நம்ம ஐயா இந்த ஏஜ்லையுமே எல்லா மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்காரு.
நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க.
கண்டிப்பா மக்களுடைய ஆதரவு கண்டிப்பா ஐயாக்கு இருக்கும். கிழங்கு, இங்கிட்ட நிலக்கடலை, சோளக்கருது, பயிர் வகைகள், கானப்பயிறு, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய், எல்லாமே ஃபேவரட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. பப்பாளி இருக்கு, இங்கிட்டு மாங்காய் இருக்கு.